மீன ராசி நேயர்களே, குருவின் ஆதிக்கத்தில் பிறந்த உங்களுக்கு வருகின்ற 14/5/2025 முதல் 2/6/2026 முடிய திருக்கணித சித்தாந்தப்படி குரு பகவான் உங்கள் ராசியாதிபதி உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். வாக்கிய சித்தாந்தப்படி 11/5/2025 முதல் 26/5/2026 முடிய உங்கள் ராசிக்கு 4ஆம் வீட்டில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். குரு பகவான் கடந்த ஒரு வருட காலமாக உங்கள் ராசிக்கு 3ஆம் வீட்டில் சஞ்சரித்தார். அதனை ஒப்பிடுகின்ற பொழுது 3ஐ விட 4இல் குரு சஞ்சரிப்பது ஒரு சில நல்ல வாய்ப்பை உங்களுக்கு தரும். பொருளாதார ரீதியாக ஒரு சில அனுகூலங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பண வரவுகள் சற்று சாதகமாக இருக்கும். ஆடம்பர செலவுகளை சற்று குறைத்துக் கொள்ள வேண்டும். இந்த தருணத்தில் உங்கள் ராசிக்கு 6இல் கேது, 12இல் ராகு சஞ்சரிப்பதால் எதிர்நீச்சல் போட்டாவது அடைய வேண்டிய இலக்கை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் படிப்படியான வளர்ச்சிகளை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு உண்டு. தற்போது கிடைக்கக்கூடிய ஒரு சின்ன வாய்ப்பை கூட உதாசீனப்படுத்தாமல் சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொண்டால் விரைவில் ஒரு சில நல்ல அனுகூலங்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பானது உங்களுக்கு உண்டு. தொழிலில் வேலையாட்களை சற்று அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. ஒரு சில விஷயங்களில் வேலையாட்களுடைய ஒத்துழைப்பை நீங்கள் எதிர்பார்க்காமல் நீங்களே நேரடியாக சில காரியங்களை ஈடுபட்டால் ஒரு சில ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. கால நேரம் பார்க்காமல் உழைத்தால் மட்டுமே அடைய வேண்டிய இலக்கை அடைய முடியும். உத்தியோகத்திருப்பவர்களுக்கு பணியில் கவனத்தோடு இருக்க வேண்டும். மேல் அதிகாரியிடம் வீண் வாக்குவாதங்கள் செய்யாமல் இருப்பது மிக மிக நல்லது. குறிப்பாக உடனிருப்பவர்களிடம் பேசுகின்ற போது நிதானத்தோடு இருந்தால் ஒரு சில வளமான பலன்களை அடைய முடியும். உங்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி நடக்கக்கூடிய காலம் என்பதால் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. உணவு விஷயத்தில் சற்று கட்டுப்பாடோடு இருக்க வேண்டும். ஒரு சிலருக்கு தேவையற்ற மருத்துவ செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம் என்பதால் மருத்துவ காப்பீடுகள் எடுத்துக்கொள்வது கூட மிக மிக நல்லது. அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களில் சற்று பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். முடிந்தவரை பிறர் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது. பொதுவாக தொழில் வியாபாரத்தில் முதலீடுகள் செய்ய வேண்டும் என்ற நிலை இருந்தால் அதனை உங்கள் பேரில் செய்யாமல் மனைவி பேரிலோ பிள்ளைகள் பேரிலோ செய்வது மிக மிக நல்லது. முடிந்தவரை அதிக முதலீடுகள் கொண்ட செயல்களை அடுத்து கொஞ்ச நாளைக்கு தள்ளி வைப்பது மிக மிக நல்லது. அடுத்து ஒரு சிலருக்கு பணி நிமித்தமாக கூட பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்புகள் ஏற்படும்.
குடும்பத்தில் சுபகாரிய முயற்சிகளில் ஒரு முறைக்கு பல முறை முயற்சித்தால் தான் நல்லது நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. உறவினர்களுடைய ஆதரவானது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் என்றாலும் எதிலும் சற்று பொறுமையோடு இருப்பது நல்லது. தற்போது உங்களுக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி நடப்பது சற்று சாதகமற்ற அமைப்பு என்ற காரணத்தினால் உங்களுக்கு கடன்கள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் பணத்தை கையாளுகின்ற போது சற்று கவனத்தோடு நிதானத்தோடு இருந்தால்தான் ஒரு சில வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். பொதுவாக எந்த ஒரு விஷயத்திலும் சிந்தித்து நிதானித்து பொறுமையோடு செயல்பட்டால்தான் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சமாளித்து ஒரு சில வளமான பலன்களை அடைய முடியும். ஏழரை சனியில் ஜென்மசனி நடப்பதால் உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது மிக மிக நல்லது. பொதுவாக ஏழரை சனி நடைபெற்றால் எந்த ஒரு காரியத்திலும் நீங்கள் நேர்மையோடு செயல்பட்டால் எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு பலம் உண்டாகும். மனம் தளராமல் நிதானத்தோடு செயல்பட்டால் ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. சனி பகவானுக்கு சனிக்கிழமை என்று அர்ச்சனை செய்வது, எள் தீபம் ஏற்றுவது, உடல் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வது, தட்சிணாமூர்த்தி வழிபாடு மேற்கொள்வது, வியாழக்கிழமைகளை விரதம் இருப்பது, மஞ்சள் நிற ஆடைகளை பயன்படுத்துவதன் மூலமாக ஒரு வளமான பலன்களை நீங்கள் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். நேயர்களே, இதுவரை மீன ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்களை கூறினேன். மற்ற ராசிகளுக்கான guru peyarchi palangal அறிந்து கொள்வதற்கு உங்களது ஸ்பார்க் மீடியா நெட்வொர்க்கை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.